இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு 42ஆம் அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். யோபுவின் பலவீனமும் பலமும் எது என்று அவன் முடிவில் அறிந்து கொண்டான். தேவனுடைய பலத்தையும் மகத்துவத்தையும் அனாதி தீர்மானத்தையும் அறிந்து கொண்டான். கர்த்தர் ஒரே மனமாய் இருக்கிறார் என்றும் அவரை திருப்பத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்று சொன்னவனுக்கு தேவன் நன்மையான காரியங்களை செய்தார் என்றும் யோபுவை உயர்த்தினதையும் காண முடிகின்றது. தேவனை குறித்த ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு பெற்றிருந்தான். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னது போன்று நாமும் அவரிடம் எதை கேட்டாலும் கேட்டவைகளுக்கு அவர் செவி கொடுப்பார் என்றும் அவைகளை பெற்று கொண்டோம் என்றும் அறிந்து கொள்வோம். அதன்படியே கேட்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது என்பதையும் அறிந்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.